CSK in Siddhas DPN world number 1 super speciality skin health foundation, தோலின் ஆரோக்கியம் தொடங்கும் இடம். இந்த ஃபோட்டோவில் பார்க்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து முகப்பகுதிகளில் அவங்களுக்கு வந்து அவங்களோட தோலோட நிறத்துலேருந்து மாறி ஒரு பேனா முனை அளவு தோலை விட்டு எலும்பி புள்ளி புள்ளியாக இருக்கு இல்லைங்களா? இதனால் வந்து அவங்களோட முகத்தோட அழகே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்காக கேட்டிருந்தாங்க. அவங்ககிட்ட நம்ம ஃபோட்டோ கேட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சொன்னோம். என்னென்னா Dermatosis Papulosa Nigra அப்படின்னு சொல்லக்கூடிய DPN. இதை பொறுத்த வரையும் வந்து நம்ம ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் நம்ம CSK இன் சித்தாஸில் கொடுத்துட்ருக்கோம். நமக்கு வந்து வெளிப்புறமாக அப்ளை பண்ணக்கூடிய மருந்தின் மூலமாகவே வந்து வித்தின் வீக்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே இதை சரி செய்ய முடியும். உள் மருந்துகள் எதுவும் தேவைப்படாது. மேலும் இதனை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அணுகவும். நான் உங்களோட சித்த மருத்துவர் சந்தோஷ்குமார் லோகநாதன். நோயில்லா தலைமுறையே நமது நோக்கம். Thank you for watching.